Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜில் நீங்கள் சிக்கனை வச்சு ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது சிக்கன் ரோஸ்ட். 1 கிலோ சிக்கனை வச்சு ஒரு சூப்பராக சிக்கன் ரோஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதோட டேஸ்ட்டை வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க, அந்தளவுக்கு ஒரு அருமையாக இருக்கும். இதை வெறுமனவே எல்லாமே சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம non veg samayal என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ரோஸ்ட். செம்மையான ஒரு டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் ரோஸ்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ஒரு எளிமையான பொருட்களை வச்சு அருமையான ஒரு சிக்கன் ரோஸ்ட்டை தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். 1 கிலோ சிக்கனு 2 சாப்ஸோடு எடுத்திருக்கோம். நல்லா இளங்கறியாக கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோவில் ஒரு கோழியை எடுத்தோம்னா நமக்கு இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி கிடைக்கும். 1 கிலோ முழுசாக எலும்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி 1 கிலோ எடுத்திருக்கோம். அதில் வந்து நான் 2 சாப்ஸை மட்டும் தனியாக கட் பண்ணி கீரல் போட்டு வாங்கியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இதை கட் பண்ணி எடுக்க போட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இப்போ இதோட நான் மஞ்சள் போட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சிருக்கக்கூடிய சிக்கனை அப்படியே ஒரு பவுல் எடுத்துகிட்டு வந்து பவுலில் போட்டுடலாம். எல்லா சிக்கனையும் பவுலில் போட்டுக்கோங்க. சிக்கன் வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 கிராம் இருக்கிற மாதிரி பீஸ் வெட்டி வாங்கியிருக்கேன். நீங்கள் இதை விட சிறுசாக கூட வெட்டி வாங்கிக்கலாம். இப்போ இதோட உப்பு வந்து ஒரே ஒரு டீஸ்பூனு தூளுப்பு, ஒரே 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூள். ஏற்கனவே மஞ்சள் தூள் போட்டு தான் நம்ம கழுவி இருக்கோம், அதனால் குறைச்சி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் நல்லா நல்லா தூவி விட்ருங்க. எதுக்காகனா நம்ம இந்த சிக்கனில் வந்து அந்த காரம் உப்பு வந்து நல்லா சேர்ந்துருச்சுன்னா நம்ம அதை வெந்து வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்து ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த மசாலா மட்டும் போட்டு நல்லா விரவி தனியாக ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இந்த சிக்கன் ரோஸ்ட்டுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு மசாலா வந்து நம்ம வறுக்கணும். அதுக்கு இந்த பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம பற்ற வச்சாச்சு. பேன் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க டயத்தில் 2 டேபிள் ஸ்பூனு விதமல்லி அதில் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூனு மிளகு, 1 டீஸ்பூனு பெருஞ்சீரகம் சோம்பு. அவ்வளோதான். இந்த மூணே மசாலா தான். இந்த மூணே மசாலாவில் லேசாக அந்த மிதமான சூட்டில் நல்லா வாசம் வர அளவுக்கு அதை வறுத்து கொடுத்துக்கணும். இதோடு சேர்த்து 2 கொத்து கருவேப்பிலை அப்படியே உருவி போட்டு இதோடு சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், ட்ரை ரோஸ்ட்டு தான். இப்போ நமக்கு ஒரு 2 நிமிஷம் தான் நல்லா அந்த மாதிரி ரோஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சுட்டு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஒரு பரபரன்னு ஒரு மசாலாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம் முன்னக்கூடி. இப்போ நம்ம சிக்கன் ரோஸ்ட்டு பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் 1 கிலோ பிடிக்கிற மாதிரி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம பற்ற வச்சுட்டோம். நமக்கு அந்த பாத்திரம் சூடாகிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து இந்த சிக்கன் ரோஸ்ட்டுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். செக்கு தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா சேர்த்துக்கோங்க தாராளமாக. இதில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கடுகு. கடுகு நமக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொதுவாக வந்து சிக்கனை கடுகெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த இடத்துல அதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டே ரெண்டு மிளகாயை நல்லா நாலாக கீறி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம இஞ்சி பூண்டும் சேர்ந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் நைஸாக, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
அந்த தேங்காய் எண்ணெயிலேயும் நல்லா இதை அப்படியே 2 தடவை கலந்து விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி உள்ளே சேர்த்துருங்க. அதையும் லேசாக கலந்து கொடுத்துருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்த பிறகு இப்போ நம்ம சிக்கனில் வந்து மசாலா போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த ஊறின சிக்கனை இப்படியே எடுத்து நம்ம இதில் உள்ளே சேர்க்க போகிறோம். எல்லா சிக்கனையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் சிக்கனை சேர்த்துட்டு நல்லா பெரட்டி கொடுக்கணும். நல்லா நல்லா பெரட்டி கொடுக்கணும். அந்த சிக்கனில் இருக்க தண்ணி நல்லா இறங்கி வரும். அதிலேயே கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடணும். இப்போ நம்ம சிக்கன் வேகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து மேலே நல்லா சாறை பிழிஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்து வந்துடும். இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா பெரட்டி கொடுத்துருங்க. இது போல் பிரட்டி கொடுத்துட்டு இப்போ நமக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நமக்கு இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்தில் நம்ம ஒரு தடவை கலந்து விடுறதுக்காக இப்போ திறந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனில் தண்ணி எவ்வளோ இறங்கியிருக்கு பார்த்தீங்களா? அந்த தண்ணி எதுவும் சேர்க்கலை. ஆனால் சிக்கனில் இருக்க தண்ணியை இவ்வளோ இறங்கி நமக்கு வெந்து வருது. இன்னொரு 5 நிமிஷம் வெந்து வரட்டும். சிக்கன் வந்து 10 நிமிஷம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. 10 நிமிஷமாக இந்த சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்து சுருங்கி சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான வெங்காயம் நம்ம இப்போ தான் சேர்க்க போகிறோம். வழக்கமாக எப்பயுமே நம்ம முன்னக்கூடியே வெங்காயத்தை வதக்கிட்டு தான் சிக்கன் சேர்ப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம சிக்கனை வந்து ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். அது இந்த 1/4 கிலோ வெங்காயத்தை வந்து நல்லா கீத்து கீத்தாக பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம் நைஸாக. அதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப கனமாக வேண்டாம், கொஞ்சம் நைஸாகவே வெட்டி வச்சுருங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூனு கரம் மசாலா. ஏன்னா நம்ம வந்து மற்ற ஏலக்காய் அந்த மாதிரி பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்கலை. அதனால் இந்த இடத்துல ஒரே ஒரு டீஸ்பூனு கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க, நமக்கு அது கரெக்டாக இருக்கும். அதோடு சேர்த்து ஒரு டீஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ். ஒரு 5-6 மிளகா வத்தலை காஞ்ச மிளகாவை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் இது போல் நல்லா 1 2 அரைச்சிட்டு அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு டீஸ்பூனு மிளகா பொடி சேர்த்துருக்கோம், 2 மிளகா சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தக்கன கணக்கு பண்ணி இந்த சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்துக்கோங்க. இது மேலேயேவும் நம்ம ஏற்கனவே மசாலா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, இது போல் நல்லா பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். நம்ம எவ்வளோ அரைச்சி வச்சுருக்கோமோ சொன்ன அளவுகளில் அதை அப்படியேவும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் கலந்து கொடுத்துடலாம். இப்போ நமக்கு சிக்கனில் இருக்க தண்ணி இறங்கி வந்துக்கிட்டு இருந்துச்சா, இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்தோன்னே இந்த வெங்காயத்தில் இருக்க அந்த லேசான அந்த தண்ணியும் இறங்கி நல்லா வெந்து வரணும். கலந்து கொடுத்துருங்க நல்லா.
நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அடுத்து வந்து மெதுவாக தான் வேகணும். நல்லா இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நமக்கு வெந்து வரணும். இந்த 10 நிமிஷத்தில் நீங்கள் ஒரு 2-3 தடவை வந்து திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் மசாலாலாம் சேர்த்து உள்ளே போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம அதை கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா பிரட்டி அப்பப்போ பிரட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயமெல்லாம் நல்லா சுருங்கி வெந்துக்கிட்டு இருக்குது. அப்பப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா சிக்கன் வெந்து வரணும். கிட்டத்தட்ட நமக்கு இந்த சிக்கன் ஒரு அரை மணி நேரமாவது நல்லா வெந்து வரணும். ஏற்கனவே நம்ம 10 நிமிஷம் மசாலா போடுறதுக்கு முன்னாடி வேக வச்சுருக்கோம். இப்போ மசாலா வெங்காயம் எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு 3-4 நிமிஷத்தில் கிண்டி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு 15 நிமிஷமாவது மீடியமான ஹீட்டில் நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நமக்கு சிக்கன் வந்து மொத்தமாக அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரம் நம்ம அப்பப்போ கிண்டி கொடுத்து ஏன்னா அப்படியே அந்த வெங்காயமெல்லாம் நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கி சூப்பராக அங்கங்கே இருக்கும். அதோடு சேர்த்து சாப்பிடும்போது தான் நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நல்லா அந்த சாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அரை மணி நேரம் நமக்கு அப்படியே வேகணும். நம்ம இன்றைக்கி இந்த சிக்கனில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அப்போ நம்ம சிக்கனில் இருக்க தண்ணியும் வெங்காயத்தில் இருக்க தண்ணியுமே நமக்கு நல்லா கரெக்டாக வெந்து வந்துருச்சு. மீடியமான ஹீட்டில் வச்சு இப்போ நம்ம கடைசியாக இந்த மாதிரி கொஞ்சமாக மல்லித்தழையை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டிட்டு மேலே தூவி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மல்லிலைக்கு ஒரு தடவை கிண்டி கொடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ரோஸ்ட்டு தயாராகிருச்சு. நீ எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
இந்த சிக்கன் ரோஸ்ட் செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிக்கன் ரோஸ்ட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்க. மறக்காமல் நீங்கள் ரெடி பண்ண சிக்கன் ரோஸ்ட் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.